கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலின் சரீரத்திற்கு சுகந்த வர்க்கம் இட்டது யார்? தன் தகப்பனுக்கு சுகந்த வர்க்கமிடும்படி யோசேப்பு தன் ஊழியக்காரராகிய வைத்தியருக்கு கட்டளையிட்டார். அப்படியே வைத்தியர் இஸ்ரவேலுக்கு சுகந்த வர்க்கமிட்டார்கள். சுகந்த வர்க்கமிட எத்தனை நாள் செல்லும்? சுகந்த வர்க்கமிட நாற்பது நாள் செல்லும். எகிப்தியர் இஸ்ரவேலுக்காக எத்தனை நாள் துக்கம் கொண்டாடினார்கள்? எகிப்தியர் இஸ்ரவேலுக்காக எழுபது நாள் துக்கம் கொண்டாடினார்கள். இஸ்ரவேலர் யாக்கோபை அடக்கம் பண்ணச் செல்கையில் யாரை கோசேன் நாட்டில் விட்டுச் சென்றார்கள்? தங்கள் குழந்தைகளையும் தங்கள் ஆடு மாடுகளையும் மாத்திரம் கோசேன் நாட்டிலே விட்டுப் போனார்கள். இஸ்ரவேலுக்காக ஆத்தாத்தின் போர்க்களத்தில் எத்தனை நாள் துக்கம் கொண்டாடினார்கள்? யோசேப்பு அங்கே தன் தகப்பனுக்காக ஏழு நாள் துக்கம் கொண்டாடினார்கள். ஆத்தாத்தின் களத்தில் குடியிருந்தது யார்? கானானியர் குடியிருந்தார்கள். யோசேப்பு தான் மரணமடையும் முன் தன் சகோதரரை நோக்கி என்ன கூறினார்? நான் மரணமடையப் போகிறேன், ஆனாலும் தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்றார். யாக்கோபின் குமாரர்கள் யாக்கோபை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்?
யாக்கோபின் குமாரர் தங்களுக்கு கட்டளையிட்டிருந்தபடியே ஏத்தியனாகிய எப்ரோனிடத்தில் வாங்கின நிலத்திலுள்ள குகையிலே யாக்கோபை அடக்கம் பண்ணினார்கள். யாக்கோபின் குமாரர்கள் யாருக்கு முன்பாக தாழ விழுந்து நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள்? யோசேப்புக்கு முன்பாக. யாருடைய பிள்ளைகள் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள்? யோசேப்பு எப்பிராயீமுக்கு பிறந்த மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளையும் கண்டார். மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் பிள்ளைகளும் யோசேப்பின் மடியில் வளர்க்கப்பட்டார்கள். யோசேப்பு உயிரோடிருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? யோசேப்பு நூற்று பத்து வருஷம் உயிரோடிருந்தார். யாருடைய சரீரத்தை சுகந்த வர்க்கமிட்டு ஒரு பெட்டியில் வைத்தார்கள்? யோசேப்பு நூற்று பத்து வயதான போது மரித்தார். அவருக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவரை ஒரு பெட்டியிலே வைத்தார்கள். என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்று இஸ்ரவேல் புத்திரரிடம் சொன்னது யார்? அவர்கள் சகோதரனாகிய யோசேப்பு. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.